Hello friends, welcome back to my channel Random Clicks of Kavi. So இந்த வீடியோவில் நான் என்னோடய ஸ்டைலில் முட்டை குழம்பு எப்படி வைப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த ரெசிபி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதுக்காக நான் 4 முட்டை, 4 சின்ன தக்காளி, அப்புறம் பெரிய உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம், 2 க்ரீன் சில்லிஸ் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பொட்டேட்டோ வந்து நல்லா தோல் சீவி வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு குக்கரில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கிழங்க போட்டு நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஏன்னா முட்டை குழம்புக்கு கண்டிப்பாக இந்த கிழங்கு போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3 விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் என்னோடய சேனல் வியூ பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மிக்சியில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இது 3 மட்டும் போதும். இது கூட லைட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, நிறைய ஆட் பண்ண வேண்டாம். நம்ம வந்து ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் அது தேவை. ஸோ லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்தால் போதும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ஒரு பேஸ்ட் மாதிரி இருந்தால் போதும். இப்போது சைடில் ஒரு பவுலில் நல்லா தண்ணி கொதிச்சுட்ருக்கிற டைமில் நீங்கள் வந்து முட்டையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சுட்ருக்கிற டைமில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு பச்சை தண்ணியில் முட்டையை போட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. ஸோ அதை வந்து சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ முட்டையும் நல்லா வெந்துருச்சு. அதை வந்து அந்த சைடில் வந்து நல்லா வந்து கட்டியில் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த குழம்புக்குள்ளே நம்ம போடும் போது அதோட சாரெல்லாம் அது இறங்கி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போது ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கோங்க. அது கூடயே கடுகு, ஜீரகம் போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து அந்த தக்காளி வெங்காயம் நம்ம போட்டோம்ல, அது வந்து நல்லா குக் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் விட்டால் போதும். உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் இப்போவே தண்ணி விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரை கூட அலசி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது குக் ஆகுற வரைக்கும் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் முட்டை குழம்பு வச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், லைட்டாக கொதிச்சு வரும். இந்த ஸ்டேஜில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸோ அந்த ஸ்மெல்லு போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறம் இன்ஸ்டன்ட் முட்டை மசாலா வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் சில்லி பவுடர் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு வந்து தேவையான அளவு. ஸோ அது எல்லாமே இவ்வளோ தான் மசால். இது வந்து நீங்கள் ஆட் பண்ணால் போதும். இது எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொதிச்சு வர ஸ்டேஜில் இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்து கிழங்கு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கிழங்கு ஆட் பண்ணிட்டோம். ஸோ கிழங்கு ஆட் பண்ணுற ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நமக்கு மசாலா மாதிரி வந்துடும், கொஞ்சம் திக்காகவே இருக்கும். ஸோ அதை நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ஸ்டேஜே போதும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வாட்டர் ஆட் பண்ண வேண்டாம். பட் எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். முட்டை குழம்புக்கு கண்டிப்பாக இந்த உருளைக்கிழங்கு வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. இதை ஆட் பண்ணால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் தண்ணி ஆட் பண்ணிவிட்டேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க அதை. இதே மாதிரி நிறைய ரெசிபி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், ஃபைனலாக வந்து முட்டை ஆட் பண்ணிவிட்டு அது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை தூவி விட்டுருங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம எக்கை வந்துட்டு நல்லா ஸ்லைஸாக வந்து அங்கங்கே கட் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அது வந்து அந்த குழம்புக்குள்ளே நம்ம போட்டு இது பண்ணுறப்போ நல்லா அது கூடயே நல்லா ஜூஸியாக இறங்கி அது கடித்து சாப்பிட்றப்போ அந்த டேஸ்ட் நமக்கு அப்படியே அந்த முட்டைக்குள்ளே இருக்கும். ஸோ இதே மாதிரி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் எனக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோஸ் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியில் பார்க்கலாம். Thank you. So ஃபைனலாக பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து இப்படி தான் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.